வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் தங்கமயில் சந்தோஷமாக சரவணன் கிட்டே சொல்கிறாங்க, எங்கள் படம் நல்லா இருந்ததுன்ட்டு நான் தூங்கிட்டேனேன்னு சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, மாமா என்கிட்ட கதைலாம் கேட்பாருன்ட்டு நான் எதிர்பார்க்கலன்ட்டு, ஆனால் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டீங்களா, ஏன் தூங்கணும்லாம் அவர் அப்படியெல்லாம் கேள்வி கேட்குறாரு, போய் பார்த்துட்டு வந்தது எவ்வளோ தப்பான்ட்டு கேட்குறாங்க. நாங்களாம் சினிமாவுக்குலாம் போனதில்லை, அதனால் தவறு, யாராவது ஒருத்தர் ப சினிமா பார்த்துட்டு வந்தாலே அவங்கக்கிட்ட கதை கேட்டுட்டு நாங்கள் அமைதியாகிடுவோம், நாங்கள் சிக்கனமாக தான் இருப்போம், அதெல்லாம் கஞ்சத்தனம் கிடையாதுன்ட்டு, அதுக்காக எப்பயாவது ஒருத்தர் போயிட்டு வரதுன்னு தப்பு இல்லைன்ட்டு, எது எதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுன்ட்டு ஒரு அளவு இருக்குது, அந்த அளவு தான் நம்ம செலவு பண்ணோம், இந்த அளவுக்குலாம் இதுக்கு மேலே நம்ம செலவு பண்ணக்கூடாது, அப்பாவுக்கெல்லாம் ஜாஸ்தி செலவு பண்ண வைக்கக்கூடாதுன்ட்டு இவர் சொல்லும்போது இவங்களோட முகம் மாறி போகுது. வண்டி தொடச்சிக்கிட்டு இருக்காரு. அவங்க மாமா பக்கத்தில் நின்று என்ன எதிர் வீட்டில் யாரும் காணோன்ட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது, எதுக்காக மாமா அங்கே நின்று புலம்பிக்கிட்டு இருக்கீங்க, போயிட்டு பார்த்துட்டு வர வேண்டியது தானேன்ட்டு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஏன்டா கல்யாணத்துக்கு முன்னால் நானும் அந்த பக்கம் போனாலே உங்கள் அப்பா நீ திட்டுவீங்க, இப்போ அது உன்னோட மாமனார் வீடு ஆயிடுச்சு, என்னை போயிட்டு வர சொல்கிறேன்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது ராஜி வந்து நிற்கிறாங்க. ராஜி வந்து சொல்கிறாங்க, சித்தப்பா நான் டியூஷன் கிளாஸ் எடுக்க போகிறேன், அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச பசங்க யாராவது இருந்தால் கூட்டிகிட்டு வந்து விடுங்க, நான் அவங்களுக்குலாம் கிளாஸ் எடுக்கிறேன்ட்டு. அப்படியான்னு கேட்டுட்டு அவர் ஆச்சரியமாக, அதில் எனக்கு என்ன இருக்குது, எனக்கு கமிஷன் கொடுப்பியான்ட்டு கேட்குறாரு. சரி பத்து பேருக்கு ஒருத்தருக்கு நான் உனக்கு கமிஷன் கொடுத்துறேன் சொன்னோன்னே அவரும் குஷியாக கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறமா கதிர் கேட்குறாரு, எதுக்காக நீ கிளாஸ் ஆரம்பிக்கிற, வேணாம் நீ படிக்கிற மாட்டேன் பாருன்ட்டு. இல்லை நான் நீங்கள் கஷ்டப்படுறத பார்த்துக்கிட்டு இருக்க முடியல, அதனால நானும் இந்த மாதிரி கிளாஸ் எடுத்தனாக்கா உதவியாக இருக்குன்னு சொல்லும்போது சரி அப்படியே செய்கிறேன்னு சொல்கிறேன். வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்லிட்டியா சொன்னோன்னே எல்லார்ட்டையும் சொல்லிட்டு அதெல்லாம் அத்தெல்லாம் ஒத்துக்குனாங்க நீட்டு அப்பா கிட்டே சொன்னோன்னே இதுக்கு மேலே தான் மாமா கிட்டே பேசணுன்றாங்க. ஆனால் அப்பா ஒத்துக்க மாட்டாருன்ட்டு சரி நான் மாமா கிட்டே பேசி அவர்கிட்ட சம்மதம் வாங்குறேன்ட்டு இவங்களும் சொல்கிறாங்க. மீனாவும் செந்திலும் ரூமுக்கு வராங்க. பரவாயில்ல நல்லா பெரிய ரூமாக தான் இருக்குதுன்ட்டு வந்து உட்காராங்க. மீனாவுக்கு கால் வலிக்குதுன்னு வந்து உட்காராங்க. ஃபோன் எடுத்து பார்த்தாக்கா அத்தை ஃபோன் பண்ணியிருக்காங்க, நம்ம வண்டியில் வந்ததில் தெரியல சத்தம், அதனாலன்ட்டு இவங்க ஃபோன் பண்ணுறாங்க. அந்த பக்கமாக கோமதி பேசுகிறாங்க, நல்லா இருக்கியாம்மா போயிட்டு சேர்ந்துட்டியான்ட்டு. போயிட்டு சேர்ந்துட்டத்தை நாங்கள் ஆட்டோவில் வந்ததுனால எனக்கு வண்டி சத்தம் கேட்கல, வண்டியில் ஃபோன் வந்தது தெரிலன்ட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தை தங்கமயில் அவங்க மாமனாருக்கு காப்பி எடுத்து வந்து கொடுத்துட்டு கொடுங்க அத்தை நான் பேசுகிறேன்ட்டு இவங்க வாங்கி பேசுகிறாங்க. போயிட்டீங்களா நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாங்க, நீங்கள் எங்கே தங்கியிருக்கீங்கன்ட்டு வடபழனின்றாங்க. அரும்பாக்கத்தில் என்னோடய ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்கள போயிட்டு நீங்கள் பார்க்குறீங்களா, உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுனாக்கா அவங்ககிட்ட போயிட்டு கேளுங்கன்றாங்க. நாங்கள் இங்கே வேலையாக வந்திருக்கோம், நாங்கள் எப்படி போயிட்டு அவங்கள பார்க்க முடியும்னு. என்னோடய ஃப்ரெண்டு உன்னோட ஃப்ரெண்டு தானே, போயிட்டு பாருங்கன்றாங்க. இல்லை அவளுக்கு அது ஃபோன் பண்ணி நான் வந்து உன்னை பார்க்க சொல்லட்டுமானும் போது பரவாயில்ல பரவாயில்ல நானே போய் பார்க்குறேன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. சரி இரு மாமா கிட்டே பேசுங்கன்ட்டு அவங்க பாண்டியன் கிட்டே ஃபோனை கொடுத்துட்றாங்க. அவர் வாங்கி மீனா கிட்டே கேட்குறாரு. அதுக்கப்புறமா செந்தில் கிட்டே பேசி அவர் அட்வைஸ் பண்ணுறாரு. ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்குல்ல, அதை வச்சு தாராளமாக செலவு பண்ணு, கஞ்சத்தனமாக இருக்காத, ட்ரைனிங் முடிஞ்சு மற்ற நேரத்தில் போயிட்டு வெளியே சுற்றி பார்த்துட்டு வாங்கன்ட்டுலாம் அவர் ஃபோன் பேசிக்கிட்டே இருக்காரு. அதனால் கோமதி சொல்கிறாங்க, அவங்க இப்போ தான் போயிருப்பாங்க, ரெஸ்ட் எடுக்கட்டும், ஃபோனை கட் பண்ணுங்கன்னொன்னே அவர் ஃபோனை கட் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா இவங்க தூங்குறதுக்கு போகிறாங்க. நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, அதுக்கப்புறமா நீ ட்ரைனிங்க்கு கிளம்புவன்ட்டு செந்தில் சொல்கிறாரு. அவங்க படுத்துடுறாங்க.
ராஜியும் கோமதியும் மீனாவை ரொம்ப மிஸ் பண்ணுறோம், கூடவே இருந்து பேசிகிட்டு இருப்பான்ட்டு அந்த இடத்துல நான் கூட மிஸ் பண்ணுறேன்னுட்டு தங்கமயில் வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல அவங்க சித்தப்பா வந்து நிற்கிறாரு. நான் பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்ட்டு. அப்படியா சித்தப்பா, சரி கூட்டிகிட்டு வாங்கன்றாங்க. அவர் போயிட்டு கூட்டிகிட்டு வரதுக்குள்ளே தங்கமயில் ஷாக்காக வராங்க. என்ன ராஜி சும்மா தான் சொன்னீங்க, நான் எதிர்பார்த்தேன், நீங்கள் நிஜமாவே ஆரம்பிக்க போகிறீங்களான்ட்டு. ஆமாக்கா நான் தான் அன்றைக்கே சொன்னேனே, அதனால தான் வர சொல்லியிருக்கேன்ட்டு அவங்க ஷாக் ஆகிட்டு வேறு பக்கம் ஒதுங்கி நிற்கிறாங்க. பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வராங்க அவங்க அம்மாங்களோட. இவங்க விசாரிக்கிறாங்க அவங்கக்கிட்ட. அவங்க சொல்கிறாங்க, எங்கள் பசங்க சரியாகவே படிக்கல, படிக்கிறேன்ட்டு போகிறாங்களே தவிர சரியாக படிக்கல, அதனால் நீயாவது சரியாக கற்றுக் கொடுமா, பசங்க நல்லா படிக்கணும்னு சொல்லும் போது நீங்கள் கவலையப்படாதீங்க, அவங்க நல்லபடியாக படிக்க வைக்க வேண்டியது என்னோடய பொறுப்புன்ட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து தங்கமயில் ஷாக்காக வராங்க. ப்ரோமோவில் இவங்க பசங்களுக்கு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க ராஜி. அந்த நேரத்தில் தங்கமயில் வந்து இதை பார்க்குறாங்க. தங்கமயிலை பார்த்ததும் அந்த பையனுக்கு போயம் தெரியல, அதை நீங்கள் சொல்லிக் கொடுங்கக்கான்ட்டு அவங்க ராஜி தங்கமயில் கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டதும் தங்கமயில் ஷாக்காக வராங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.